நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து கார்த்திகை தீபமும் வரவிருக்கிறது வீடு முழுவதும் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து அலங்காரம் செய்து வழிபாட்டை மேற்கொள்வோம் கட்டாயம் நாளைய தினம் அனைவரும் மண் அகல் விளக்குகளை வீடு முழுவதும் ஏற்றி வைத்து தீப ஒளியில் அந்த அண்ணாமலையானை மனதில் நினைத்து வீட்டில் பூஜை செய்ய வேண்டும் டோட் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக வீடு முழுவதும் விளக்கு ஏற்றி வைக்க முடியவில்லை என்றால் அவர்கள் என்ன செய்யலாம் அல்லது எங்களால் வீடு முழுவதும் தீபம் ஏற்றி வைக்க முடியும் இருந்தாலும் இந்த கார்த்திகை தீபத்திற்கு வீட்டில் இருக்கும் வறுமை முழுவதும் நீங்க வேண்டும் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றால் பூஜை அறையில் எந்த தீபத்தை ஏற்றி வைப்பது ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோமா டோட் பதின்மூன்று ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்யம் இரண்டு நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி ஐம்பத்தொரு நிமிடம் மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் பிறக்க வருகிறது டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலை நான்கு மணி ஐம்பத்தாறு நிமிடம் மணி வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது கிருத்திகை நட்சத்திரம் துவங்கக்கூடிய நேரத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் முடியக்கூடிய நேரம் வரை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு அகண்ட தீபம் கொண்டே இருக்க வேண்டும் பெரிய மண் அகல் விளக்கு வாங்கிக் கொள்ளுங்கள் அது முழுவதும் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி கொஞ்சம் திரி திரிப்போட்டுக் கொள்ளுங்கள் அந்த எண்ணெயில் நான்கு ஏலக்காய் நான்கு கிராம்பு கொஞ்சம் சுள்பட்டை பொடி கொஞ்சம் பச்சை கற்பூரப்பொடியையும் அந்த விளக்கில் போட்டு அந்த விளக்கானது உங்கள் வீட்டில் கார்த்திகை நட்சத்திரம் துவங்கும் நேரத்தில் ஏற்றப்பட வேண்டும் இந்த தீபச் வெளியேற்றப்படும் அந்த வாசத்தில் எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் வீட்டை விட்டு வெளியேறும் வீட்டில் லட்சுமி கடாட்சம் குடியேறும் டோட் அந்த காலத்தில் கார்த்திகை தீபத்திற்கு தான் வெடி வெடிப்பது வழக்கம் இப்போதெல்லாம் தீபாவளிக்கு வெடிவெடிக்கின்றோம் ஏற்றி வைத்திருக்கும் தீபத்திலிருந்து வெளிவரும் ஒளியும் அந்த பட்டாசிலிருந்து வெளிவரக்கூடிய ஒலியும் சேர்ந்துதான் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை விரட்டும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கை ஒலி கெட்ட சக்திக்குப் பிடிக்காது அதாவது வெளிச்சமும் கெட்ட சக்திக்கு பிடிக்காது வெளிச்சத்தமும் கெட்ட சக்திக்குப் பிடிக்காது மிரண்டு கெட்ட சக்திகள் ஓடிவிடும் கார்த்திகை தீபத்தன்று வீடு முழுவதும் விளக்கு வைக்க முடியாதவர்கள் இதுபோல ஒரு விளக்கை பூஜை அறையில் ஏற்றுங்கள் கார்த்திகை நட்சத்திரம் துவங்கும் போது இந்த விளக்கை வீட்டில் ஏற்றி வைக்க வேண்டும் அந்த கார்த்திகை நட்சத்திரம் முடியும் நேரம் வரை ஏற்றி வைத்த விளக்கை அணையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் டோட் இவ்வளவுதான் நீங்கள் வீடு முழுவதும் விளக்கு ஏற்றி வைத்திருந்தாலும் இந்த தீபத்தை பூஜையறையில் ஏற்றி வைக்கலாம் ரொம்ப ரொம்ப நல்லது அந்த அண்ணாமலையாரின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் வீட்டில் சந்தோஷத்திற்கு ஒரு துளி அளவும் குறையாது என்ற இந்த தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம்